என்னங்க மண்டமல இருக்கிற கொண்டைய மறந்துட்டீங்களாமே, இன்னைக்கு ஹோல் ஸ்பீச் இதுக்கு தானடி காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி தான் கைஸ் இருந்துச்சு இந்த பிரச்சாரம். ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறதை எப்படி இலவசம்னு சொல்லுவீங்க?
கேளுங்கண்ணா, அதுவே தெரியாது தற்குறி.
அப்படியே செஞ்சிட்டாலும் ஓசியில போற ஓசியில போற ஓசியில போறேன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க. என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா, இந்த விஜய் வந்து கேள்வி கேப்பா. இந்த விஜய் எப்பவுமே மக்கள் பக்கம் தான். அதே மாதிரி மக்களும் என் பக்கம் தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா,
நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய
அந்த அழுத்தத்தை பாருங்க கைஸ். ஐயோ
மக்கள் ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க.
கூஸ்பம்ப்ஸ் ஆகுது.
மக்கள் கூடவே நிக்கிறாங்க, கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு.
பாவம், என்ன பண்றது, பாடி சோடாங்க.
என்னப்பா நிப்பீங்கல்ல?
ஆமாண்ணா ஆமா, நாங்க ஒன்றும் 200 ரூபாய் பீஸ் கிடையாது.
உங்களை நம்பிதாப்பா வந்திருக்கிறேன். அதான் இந்த சத்தம் தாங்க வாழ்நாள் பூரா,
டிவிகே டிவிகே கத்துறாங்க பாருங்கங்க. ஐயோ ட்ரோன் ட்ரோனா பறக்குது, ஒரே ஜாலியா இருக்கு பார்க்க.
வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றியோடவே இருப்பேன். உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை. ஆனா எனக்கு என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை. நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா?
நம்ம கூட அடிக்கடி வீடியோல சொல்லுவோம், வடை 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 ஓட்ட வடை. இப்போ லாஸ்ட் வீடியோ கூட வடையப்பா வடையப்பான்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி நம்ம அண்ணா சொல்லும் போது அப்படியே எப்படி கனெக்ட் ஆகுது கைஸ் எனக்கும் விஜயனாக்கும்.
டிவிகேடா?
பா ரியலி கூஸ் பம்ப் மூமெண்ட் தான் கைஸ் அந்த இடத்துல.
எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். அதுவும் அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம்.
அதுதான், குளத்துல இருக்கிறத எதிர்க்க மாட்டோம், களத்துல இருக்கிறத எதிர்ப்போம். யார சொல்றோம் தெரியும்ல. ஆமை ஆமை
சும்மா களத்திலே இல்லாதவங்களையும்
லிஸ்ட்லயே இல்ல, நீ ஏன் வர?
களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும்
ஐயோ
எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ்.
ஆமாங்க.
நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ். எங்களுக்கு நிறைய
நீங்க கேக்குறீங்கன்றதுக்காக உங்களை அடிக்க முடியாது பாஸ். எங்களுக்கு தோணாதான் பாஸ் உங்களை அடிப்போம்.
வேலை இருக்குது.
ஐயோ காய்ஸ், வேற மாதிரி.
மக்கள் கூடவே நிக்கிறாங்க, கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு.
ஐயோ ஆமாண்ணா, என்னண்ணா இந்த கூட்டத்தை பார்த்தோம்.
என்னப்பா நிப்பீங்கல்ல, உங்களை நம்பிதாப்பா வந்திருக்கிறேன்.
என்னண்ணா இந்த கூட்டத்தை பார்த்து கேக்குறீங்க பாத்தீங்களாண்ணா? என்னண்ணா
எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல.
நைட்டோட நைட்டா
நான் கூட யோசிப்பேன், ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு ஹார்ஷா அவங்கள திட்டுறாங்கன்னு யோசிச்சது உண்டு. இப்பதானே புரியுது.
பண்ண பண்ண செயல்கள் அப்படின்னா சாதாரண செயல்களா பண்ணி வச்சிருக்காங்க, அப்படி பண்ணி வச்சிருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி,
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி டி, அப்பாலே போ.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
அம்மா
என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே,
ஐயோ
TVK ஒரு தூய சக்தி.
ஆமாண்ணா, அது ஒரு தெய்வ சக்தி.
எப்படி? TVK ஒரு தூய சக்தி. கீழே இறங்குப்பா,
காய்ஸ் இத பாத்தீங்களா காய்ஸ்?
நீ இறங்குனாதான் புத்தம் கொடுப்பேன்.
என்ன என்ன நடத்துறீங்க? கொஞ்சம் வயித்தெரிச்சலா தான் இருக்கு, பட் பரவாயில்ல.
விஜய் என்ன அரசியல பேச மாட்டேன்றாரு, விஜய் என்ன சினிமா டைலாக் மாதிரி பேசுறாரு, விஜய் என்ன பஞ்ச் டைலாக் பேசுறாரு, விஜய் என்ன 10 நிமிஷம் தான் பேசுறாரு, 9 நிமிஷம் தான் பேசுறாரு. நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார்? நான் எப்படி பேசினா உங்களுக்கு என்ன சார்?
அதாவது வேலை வெட்டி இல்லாதவங்க தான் வந்து இந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க கட்சியில ஆபாசமா பேசுறாங்க, அவதூறா பேசுறாங்க, ஒரு பொண்ணை இழிவா பேசுறாங்க, தப்பு தப்பா கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க, வார்த்தையில வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க, வார்த்தையில வடை சுட்டுட்டு இருக்காங்க, எதை சொன்னோமோ அதை செய்யாம எதை சொல்லாததெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்க கட்சியில வந்து பேசுற விதமும் இருக்கட்டும், பேசுற கொள்கைன்னு இருக்கட்டும். அவங்க இளைஞர் அணி அப்படிதான், நம்ம என்ன பண்ண முடியும்னா.
உள்ள விஷயம் என்னன்னு பாருங்க சார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளை எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். பின்ன அது அரசியல் இல்லாம வேற எதுதான் அரசியல்? உங்களை மாதிரி தனிப்பட்ட முறையில தரக்குறைவா அசிங்க அசிங்கமா பேசுறதுதான் அரசியல்னா அந்த அரசியல் நமக்கு வராது.
வரும் அண்ணா
வராதுன்னா நல்லாவே வரும்.
அவங்களோட மேலேயே வரும்.
உங்களை விட எனக்கு அது நல்லாவே வரும். வேணான்னு விட்டு வச்சிருக்கிறோம்.
அதாவது வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறோம், புரியுதா?
எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல
ஐயோ
அப்படின்னு சத்தமா சவுண்ட் விட்டுக்கிட்டே, சத்தமா பாட்டு பாடிக்கிட்டே, இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க, அந்த மாதிரி இருக்கு. முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார்.
என்னது படிக்காத பட காமெடி தான் ஞாபகம் வருது. தாதாடா கேங் லீடர் கண்ணிலேயே கலவரம் தெரியுதே ராசான்ற மைண்ட் செட் தான் அவங்களுக்கு.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்ப ரீசெண்டா ஒரு இடத்துல நம்ம சிஎம் சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். இது சினிமா டயலாக் இல்லையா?
ஆமா, சிலப்பதிகாரத்துல வந்தது
நான் ஏதாவது பேசினா சினிமா டயலாகா? சார் பேசினா அது சினிமா டயலாக் இல்லையா?
சிலப்பதிகாரம்.
சிலப்பதிகாரத்துல இருந்து எடுத்ததா அந்த லைன்.
ஐயா ஐயா, அவர் திருக்குறளே அவர் எந்த லட்சத்துல பேசுவாருன்னு எங்களுக்கு சிலப்பதிகாரம்லாம் வேணாம் ஐயா.
என்
தமிழ் தமிழ் செத்து போயிடும் ஐயா.
கேரக்டரையே
அப்புறம் போயிட்டு தமிழ் டீச்சர்லாம் எல்லாரும் அடிக்க வருவாங்க.
புரிஞ்சுக்க மாட்டேன்றது. உங்களை எப்படிதான் சார் புரிஞ்சுக்கிறது? எந்தெந்த விஷயத்துலலாம் சார் உங்க கேரக்டர் நாங்க புரிஞ்சுக்கிறது?
ஐயோ,
அதையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். சட்டம் ஒழுங்குல நாடே சந்தி சிரிக்குது அதுலயா? பெண்கள் பாதுகாப்புல நாடே சந்தி சிரிக்குது அதுலயா? பொய் வாக்குறுதிகளா கொடுத்து ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தீங்களே அதுலயா? எதுலதான் சார் உங்க கேரக்டர் நாங்க புரிஞ்சுக்கிறது? ஆனா ஒண்ணு, தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யற நீங்களும் சரி, ஒன்றியத்துல ஆட்சி செய்யறவங்களும் சரி, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல என்னோட கேரக்டரை புரிஞ்சுக்கணும் சார்.
எதுல சேர்க்கறது? ஐயையோ,
என்னோட கேரக்டர்னு சொன்னது நம்ம மக்களோட கேரக்டரை. 2026 சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார்.
ஐயையோ, ஒரே மாசா இருக்கே.
அத கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும் சார். புரிஞ்சுக்கலன்னா மக்களே உங்களுக்கு புரிய வைப்பாங்க சார். கான்பிடண்டா இருங்க சார், நல்லதே நடக்கும் சார்.
வெற்றி நிச்சயம் சார்.
வெற்றி நிச்சயம் சார்.
ஐயோ காய்ஸ்,
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கங்க சார்.
வணக்கம் சார். ஐயோப்பா, ஒரே ஒரே சீரியஸ்லி Blast மூமெண்ட் கைஸ் இதெல்லாம்.
அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து. அவங்கள பயன்படுத்துறத பத்தி யாரும் இங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது. அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது, நீங்களா எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது. சொல்லிவிட்டேன்.
எப்படி இருக்குன்னா, இது என்ன அது வடிவேல் காமெடியில இது வந்து உங்கள் சொத்து அந்த மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆளுக்காளுக்கு வந்து உரிமை கொண்டாடிக்கிறாங்கங்க. எனக்கு ஒன்றும் புரியல. கேட்டா அவரை பத்தி பேசக்கூடாதா, இவரை பத்தி பேசக்கூடாதா, என்ன இது, என்னது ஏதாவது லோன் போட்டு வாங்கி வச்சிருக்கிறீங்களா பெரியார? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு நல்ல ஒரு ரோல் மாடலா நம்ம எல்லாருமே எடுத்துக்கிறதுக்கான உரிமை எல்லாருக்குமே இருக்கு. நீங்க நல்லது பண்ணாலும் உங்களையும் ஒரு 4 பேர் ரோல் மாடலா எடுத்து நடந்துப்பாங்க. அது என்னன்னே தெரியாம நீ பெரியாரை பத்தி பேசக்கூடாது, பெரியாரே எங்கள் சொத்து அப்படின்ற மாதிரி பேசுனா என்ன பண்றது?
அதனால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தான் டிவிக்கே ஒரு பொருட்டே இல்லல்ல, அப்புறம் ஏன் கதறீங்க?
ஐயோ
அப்புறம் ஏன் ஆளாளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க? பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்கய்யா, தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்க. அவரு பேரை சொல்லிக்கிட்டு, பெரியார் பேரை சொல்லி கொள்ளையடிக்கிற இவங்க தான் நம்மளுடைய அரசியல் எதிரி.
ம்.
மக்களை நீங்க சொல்லுங்க, நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு? நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு? ரிப்பீட், நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு? நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு? உங்களுக்கு புரியுது இல்ல? எனக்கு அது போதும்யா, எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை.
ஐயோ
என்னெல்லாம் அவதூறுகள் நம்ம விஜய் மேல சொல்லி மக்களை நம்ப வைக்கலாம், என்னெல்லாம் சூழ்ச்சிகள் நம்ம விஜய் மேல பண்ணி மக்களை நம்ப வைக்கலாம். இப்படி சூழ்ச்சிகளை மட்டுமே நம்பி பொழப்ப நடத்துற சில சூழ்ச்சிக்கார கூட்டங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு தெரியாது, இது இன்னைக்கு நேத்து வந்த உறவு இல்ல, கிட்டத்தட்ட 30-33 வருஷத்துக்கு மேல இருக்கிற உறவு. ஏன் நான் சினிமாக்கு வந்தப்போ எனக்கு வயசு 10, அப்பல இருந்தே இந்த உறவு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு. அதனால என்ன பண்ணாலும், நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த
விஜய
விஜய மக்கள் ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. மக்கள் கூடவே நிக்கிறாங்க, கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு. என்னப்பா நிப்பீங்கல்ல?
ஐயோ அண்ணா, இப்போ நான் இப்போ
உங்களை நம்பிதாப்பா வந்திருக்கிறேன்.
மக்களை நம்பியவர் கைவிடப்படார்.
தூய சக்தி டிவி கேவுக்கும் தீய சக்தி டிஎம்கேவுக்கும் தான் போட்டியே.
ஐயோ கடவுளே.
என்ன முடக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஆனா இந்த சத்தத்தை ஒரு நாள் உங்களால முடக்க முடியாது.
Guys, final video guys, selfie moment guys. சரி, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு, அங்கே நம்ம இல்லையே அப்படி லைவ்ல இல்லையே அப்படின்றது. பட் பரவாயில்ல, அதுக்கும் ஒரு காலம் வரும், நேரம் வரும். ஸோ ஆக்சுவலாக வந்து இது பிரச்சாரமா இல்லை வந்து ரோஸ்ட் மூமெண்ட்டானே எனக்கு சீரியஸாக தெரியல கைஸ், அப்படி தான் இருந்தது. நான் அதாவது ஒரு சில வீடியோ மிஸ் பண்ணியிருந்தேன்னா பார்ட் 2வாக ஒரு வீடியோ வரும். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.